பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு, மறக்கப்பட்டவர்களை உயர்த்துகிற கர்த்தர். மறக்கப்பட்டவர்களை உயர்த்துகிற கர்த்தர் என்றதான தலைப்பிலே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், செத்தவனைப் போல எல்லோராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன் என்று சொல்லி தன்னுடைய நிலையை குறித்து அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவர் யாரால மறக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, தன் சொந்த தகப்பனாலே, தன் சொந்த குடும்பத்தாலே இவர் மறக்கப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தார். எந்த சந்தர்ப்பத்திலே என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்திலே சாமுவேல் ஈசாயினுடைய குமாரர்கள் எல்லோரையுமே அவர் அழைப்பிக்கிறார். அந்த நேரத்திலே ஒரு உண்மையான தகப்பன் என்ன செய்திருக்க வேண்டும்? தன்னுடைய குமாரர்கள் எல்லோரையுமே அழைப்பித்திருக்க வேண்டும். அவருடைய குமாரர்கள் மொத்தம் எட்டு பேர். அதில் ஏழு பேரை ஈசாய் சாமுவேலுக்கு முன்னதாக அழைப்பிக்கிறார். ஆனால் தாவீதை மறந்து போகிறார். அவருடைய சகோதரர்கள் சரி, அப்பா நம்மளோட தம்பி இருக்கிறானே, தாவீது இருக்கிறானே, அவனை மறந்துட்டோம், நாம அவனை கூப்பிடணும்னு சொல்லி யாருமே அதை தன் தகப்பனுக்கு ஞாபகப்படுத்த கூட இல்லை. தன்னுடைய குடும்பத்தார் எல்லோராலுமே அவர் முழுவதுமாக மறக்கப்பட்ட ஒரு மனுஷனாக அந்த இடத்துல அவரை நாம் பார்க்க முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி தன்னுடைய குடும்பத்தாலே தன் தகப்பனாலே மறக்கப்பட்ட ஒரு மனுஷனை கர்த்தர் மறக்கவில்லை. கர்த்தர் அவரை குறித்த ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, குறித்த நேரம் வரும்பொழுது தன் குடும்பத்தார் எல்லோராலும் மறக்கப்பட்டதான தாவீதை கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேல் மேலும் ராஜாவாக உயர்த்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை கூட இப்படியா இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்தாராலே, உங்களுடைய இன இன ஜனங்களா, சொந்த ஜனங்களாலே நீங்கள் மறக்கப்பட்டிருக்கலாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை முழுவதுமாய் மறந்து போயிருக்கலாம். ஆனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே நான் உன்னை நிச்சயமாய் நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நிச்சயமாய் நான் உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷர்கள் நம்மை ஞாபகம் வைத்துக் கொண்டாலும் மறந்தாலும் நமக்கு ஒரு பெரிய நஷ்டம் இல்லை. ஆனால் மறவாத கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் நிச்சயமாக மறக்கப்பட்டிருக்கிற உங்களை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத விதத்தில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். எனவே தான் ஏசாயா ஏசாயா புஸ்தகத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மறக்கப்பட்ட தாவீதை எப்படியாக கர்த்தர் உயர்த்தினாரோ அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல கர்த்தர் மறக்கப்பட்டிருக்கிற உங்களை, மனுஷர்களாலே மறக்கப்பட்டிருக்கிற உங்களை கர்த்தர் நிச்சயமாக எல்லோருடைய கண்களுக்கு முன்பதாக உங்களை உயர்த்த போகிறார், உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். எல்லோரும் மறந்து போனார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், சொந்த தகப்பன் மறந்து போனார். ஆனால் கர்த்தர் அவரை மறக்கவில்லை. மறக்கப்பட்ட அவரை கர்த்தர் அழைப்பிக்கிறார். சாமுவேல் மூலமாக அழைப்பிக்கிறார். அழைப்பித்து அன்பான தேவனுடைய பிள்ளை, அவனுடைய சகோதரர்கள் மத்தியிலே கர்த்தர் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதை நாம் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாக சொல்லுகிறார், மறக்கப்பட்ட உன்னை நான் மேன்மைப்படுத்தப் போகிறேன், நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன் சொல்லி. எனவே இந்த வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்வோமாக. யார் என்னை மறந்தாலும் என் ஆண்டவர் என்னை மறக்கவில்லை என்றதான ஒரு ஆறுதலோடு தைரியத்தோடு நாம் முன்னேறி செல்லுவோமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவர், செத்தவனைப் போல எல்லோராலும் முழுவதுமாய் மறக்கப்பட்டேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறது போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை மனுஷர்கள் மறந்து போயிருக்கலாம் ஆண்டவரே, ஆனால் மறவாத தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீ நினைவில் வைத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்துவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஆண்டவரே எங்கள் அருமையான சகோதர சகோதரிகள் வாழ்க்கையிலே முழுவதுமாய் நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.